டேஸ்டியான நாட்டுக்கோழி குழம்போட ரெசிபி பார்க்கலாங்களா? ஒரு பேனில் பெரிய சைஸ் பட்டை, நாலஞ்சு கிராம்பு, மூணு ஸ்பூன் தனியா, ஒன்றரை ஸ்பூன் சோம்பு, ஒன்றரை ஸ்பூன் மிளகு, ஒன்றரை ஸ்பூன் ஜீரகம். இது எல்லாத்தையும் சிம்லேயே வச்சு ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். ஒரு சூப்பரான அரோமா வரும். அந்த டைமில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அதே பேனில் ஆறு காஞ்ச மிளகாவை வறுத்தெடுத்துட்டு பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. அப்படியே ஒரு கைப்பிடி கருவேப்பிலையும் வறுத்தெடுத்துட்டு பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. இப்போ அதே பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். நல்லெண்ணெய் நான்வெஜ்க்கு நல்லா டேஸ்ட் கொடுக்கும். இருபது சின்ன வெங்காயம், பதினஞ்சு பல்லு பூண்டு, ஒரு கைப்பிடி அளவுக்கு இஞ்சி, ஒரு தக்காளி, இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கசகசாவையும் சேர்த்துக்கலாம். இதுக்கப்புறமா ஒரு கப் தேங்காவையும் சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணதை தனியாக இந்த மாதிரி மிக்சர் ஜாரில் பொடிச்சு எடுத்துக்கலாம். அது கூடவே நம்ம வதக்கி வச்சிருக்க வெங்காயம் தக்காளியும் சேர்த்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு குக்கரில் தேவையான அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் அரை கிலோ நாட்டுக்கோழியை சேர்த்துக்கிட்டேன். இந்த டைமில் தேவையான அளவுக்கு உப்பு, கால் ஸ்பூன் மஞ்சத்தூளும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு பத்து நிமிஷத்துக்கு கோழி நல்லா எண்ணெயிலே ஃப்ரை ஆனதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சிருக்க மசாலாவை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அந்த மிக்சி ஜார்லேயே இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து அலசி ஆட் பண்ணிக்கலாம். குழம்பு உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இதுக்கப்புறமா குக்கரை க்ளோஸ் பண்ணி சிம்மில் வச்சு அஞ்சு விசிலுக்கு வேக வச்சு எடுத்தால் சூப்பரான நாட்டுக்கோழி குழம்பு ரெடி. இந்த குழம்புக்கு நம்ம எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக வறுத்து அரைச்சதால டேஸ்ட் வேற லெவலில் இருக்கும். பிரியாணிக்கு மட்டும் இல்லை, ஒயிட் ரைஸ், இட்லி, தோசை, பூரி எல்லாத்துக்குமே இந்த குழம்பு வந்து சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும்.